அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் DOLLOR CENTURY பற்றி பார்க்க போகிறோம். ஸோ DOLLOR CENTURY பற்றி நம்ம டெய்லி வீடியோ போட்டுருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு டெய்லி பேமெண்ட் வந்துட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட்டு வர வர பேமெண்ட் ப்ரூஃப் நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து கரண்ட் பேலன்ஸ் ஆயிரத்தி அறநூறுவா. இது வந்து நாளைக்கு வந்துடும். ஸோ நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நேற்று காட்டிகிட்டு இருந்த ஒரு அமௌண்ட்டு இன்றைக்கி வந்துருச்சு எனக்கு, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அந்த என்ன அமௌண்ட் காட்டியிருந்தது இங்கே கா ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நேற்று எனக்கு ஷோ ஆகிட்டு இருந்தது, ஓகேவா? இன்றைக்கி வந்து கட் ஆஃப் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ நேற்று காட்டின அமௌண்ட்டு எனக்கு இன்றைக்கி ரிசீவ் ஆகுது. ஸோ இன்றைக்கி காட்டக்கூடிய அமௌண்ட்டு எனக்கு நாளைக்கு ரிசீவ் ஆகும். நாளைக்கு நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தலாங்களா? ஸோ மொத்தமாக டோட்டலாக பாருங்கள், பதினோராயிரம் சம்பாதிச்சிருக்கேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்குங்க, ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக வந்து விட்ரா வந்துட்டு இருக்குது நமக்கு. அதாவது முந்நூறுரூவா மினிமம் விட்ரா இந்த இடத்துல முந்நூறுரூவா இன்றைக்கி ஷோ ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த நாள் நமக்கு வந்து விட்ரால் வந்து வந்துடும், சரிங்களா? அடுத்த நாள் ஈவினிங்குள்ளே வந்துடும். இப்போ இந்த கம்பெனியில் no work no task I D நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பிளான் டீட்டில் என்னன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பிளான் டீட்டில் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து நீங்கள் Registration பண்ணுங்கள் என்னோடய லிங்க்கில் பண்ணிட்டு கூட போய் லாகின் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த அக்கௌண்ட்டு வந்தால் லாகின் ஆச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? இங்கே டாலர்னு இருக்கும், இங்கே போயிட்டு பிஸ்னஸ் பிளான்னு சொல்லி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்ன பிஸ்னஸ் பிளான்னு சொல்லி இங்கே எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ மெயினாக வந்து இந்த சார்ட்டை வந்து பார்த்துக்கோங்க, இந்த சார்ட்டை வந்து மெயினாக பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ மொத்தம் பத்து பேக்கேஜ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேக்கேஜ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டெய்லி இருபது ரூபா. இதே அடுத்த பேக்கேஜ் டி டூ பேக்கேஜ் சொல்லுவாங்க, இதை எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா. ஸோ செல்ஃப் இன்கம் மட்டும் தான் இது, ஓகேவா? அதேமாதிரி பத்தாயிரரூபா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா இரநூறுவா டெய்லி கிடைக்கும், ஓகேவா? அதே மாதிரி டேரக்ட் ரெஃபரல் இன்கம் பாருங்கள், இந்த பேக்கேஜில் ஒரு ஒரு நபர் நம்ம கீழே வந்தாங்கன்னா பத்து ரூபா. ஸோ அதே மாதிரி இங்கே போட்டிருப்பாங்க. இது இந்த பேக்கேஜில் ஒரு ஒரு நபர் வந்தாங்க அப்படின்னா பத்து ரூபா, அதாவது நூறுரூவா கிடைக்கும். ஸோ லெவல் பத்து வரைக்கும் இருக்குங்க. ஸோ லெவல் இன்கம்க்கு பத்து லெவலுக்கு நீங்கள் ஒரு பத்து டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருங்க. இல்லைன்னா ஏழு கொடுத்தாவே நமக்கு வந்து வந்துடும். ஆனால் பத்து கொடுத்து வச்சுருங்க டேரக்ட் ரெஃபரல், பத்து லெவல் இன்கம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, லெவல் இன்கம்லாம் போட்டுப்பாங்க. டோட்டல் ஏழு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தா பத்து லெவல் இன்கம் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த பிளானில் வரீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிச்சிட்டிங்கன்னா ரீடாப் அப் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி பத்தாயிரரூவா பிளானில் இருந்தீங்கனாலும் இந்த இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா ரீடாப் அப் பண்ணணும், அந்த மாதிரி, சரிங்களா? இந்த அமௌண்ட் ரீச் பண்ண ரீச் பண்ண நாங்கள் ரீடாப் அப் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிட்டே இருந்தால் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்க மினிமம் பே அவுட் முந்நூறு முந்நூறுரூவா நம்ம வாலெட்டில் இன்றைக்கி காட்டுது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு வந்துடும் ஆட்டோ விட்ராவல், சரிங்களா? நாளைக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். அதே மண்டே மண்டே டு ஃப்ரைடே தான் பே அவுட்டு, பத்து பர்சன்ட் டிடக்ஷன் போக நமக்கு வந்து வரும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஆட்டோ விட்ராவல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, முந்நூறுரூவா நமக்கு இன்றைக்கி காட்டுது, நாளைக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி சனி ஞாயிறு வந்து நமக்கு இன்கம் கிடையாது. மண்டே டு ஃப்ரைடே தான் பே அவுட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்கமும் வந்து மண்டே டு ஃப்ரைடே தான் பே அவுட் ஆட் ஆகும், அதாவது நமக்கு இன்கம்லாம் ஆட் ஆகும். சனி ஞாயிறு லீவு நாள், ஓகேங்களா, அன்றைக்கி ஆட் ஆகாது. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஐடி போட்டிங்க அப்படின்னா திங்கக்கிழமை உங்களுக்கு ஷோ ஆகும், அந்த மாதிரி, சரிங்களா?
ஓகேங்க. ஸோ சூப்பராக இன்கம்லாம் வந்துட்டுருக்கு. இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாலெட் காட்டியிருப்பேன் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், இவ்வளோ விட்ரால் வந்து அக்கௌண்ட்டுக்கே வந்துச்சு, பத்து பர்சன்ட் போக எல்லாமே வந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த விட்ரா ப்ரூஃபையும் நான் காட்டுறேன். ஓகே, இன்றைக்கி வந்து விட்ரா ப்ரூஃப் இன்றைக்கி வந்து அஞ்சாந்தேதி, ஏப்ரல் அஞ்சாந்தேதி இன்றைக்கி டாலர் செஞ்சுரி வந்து இன்றைக்கி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ராஜு ரைஜு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரைஜு. ஓகேங்களா? எம்டியோட அக்கௌண்ட்லேருந்து நமக்கு போட்டிருக்காரு. நேற்று டாலர் செஞ்சுரி அக்கௌண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதுலேருந்து பேமெண்ட் கூடிய சீக்கிரம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு வந்து ரைஜுன்ற நேம் வந்து நமக்கு பேமெண்ட் வந்துட்டுருக்கு. சரிங்களா? கம்பெனி எம்டி பேர் வந்து ரைஜு. ஸோ டாலர் செஞ்சுரி வந்து நேற்று பாருங்க ஆயிரத்தி முந்நூற்றி இன்னி இன்றைக்கி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு ரூபா வந்திருக்கு. ஸோ பத்து பர்சன்ட் பத்தாவது பேமெண்ட் இது. ஓகேவா? பத்தாவது பே அவுட் எனக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சுங்க. எல்லா பே அவுட்டும் நான் வந்து போட்டிருப்பேன், டெய்லி போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டாலர் செஞ்சுரி பற்றி நான் எல்லாமே ஏ டு ஹெச் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எந்த வேலையும் கிடையாதுங்க. நம்ம வந்து ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டு உட்காந்தா போதும், நமக்கு வந்து இன்கம் வந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என்னோட நான் நம்பரை ஷோ பண்ணிகிட்டு இருப்பேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வந்து நான் கொடுத்துருப்பேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா டீட்டெயில் அனுப்பிச்சு விடுவேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.